சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்களில் நீங்கள் அன்பாக இல்லை என்றால், உங்களில் நீங்கள் அன்பாக இல்லை என்றால், உங்களுக்குள் அன்பு இல்லை என்றால் எதையுமே சாதிக்க முடியாம போயிடும். அனைத்து மக்களுக்கும் ஒரு முக்கியமான தேவை ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? எல்லோரும் என்ன நேசிக்கணும், எல்லோரும் என் மேல பாசமா இருக்கணும், எல்லோரும் என் மேல உயிரா இருக்கணும் அப்படின்னு. இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு இருக்குதா இல்லையா? கமெண்ட் பண்றீங்களா? ஸோ எல்லோருக்குமே அந்த எண்ணம் நிச்சயமா இருக்கும். ஆனா இவர்களை வெறுக்கிறவர்களா இருப்பாங்க. அங்கதான் பெரிய பிரச்சனை. நீங்க உங்களை வெறுக்கிறவரா இருந்தா இதை கொண்டாட முடியாது. அப்ப நீங்க உங்களை விரும்புறவரா இருக்கணும். உங்களை நீங்க எந்த அளவுக்கு விரும்புறீங்களோ அந்த அளவுக்கு மக்களும் உங்களை அதிகபட்சமா விரும்புவாங்க. குறைந்தபட்சமா இல்லை, அதிகபட்சமா விரும்புவார்கள். அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அன்பை எப்படி நீங்க விரும்ப முடியும், உங்களை நீங்க எப்படி விரும்ப முடியும்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அப்போ நீங்க உங்களை வெறுக்காத மனிதரா நீங்க மாத்துறீங்க. வெறுக்காத மனிதரா நீங்க உங்களை மாத்துறீங்க. அப்போ நீங்க என்னென்ன விஷயத்தெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ அதை நீங்க திறமையா செய்யும் போது உங்க மேல ஒரு அன்பு அதிகரிக்கும். அந்த அன்பு உங்களை வாழ வைக்குது. அந்த அன்பு தான் உங்களை வாழ வைக்குது. என்னோட வாழ்க்கையில ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி என்னையே பிடிக்கல. நான் கொஞ்சம் கருப்பா இருக்க அப்படி இப்படின்னு. ஆனா என்ன நான் நேசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த ஒரு அட்ராக்ஷன் பவர்ஸ் வருது. அப்ப நான் என்னை சும்மா நேசிக்கல, எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, எனக்குள்ள ஒரு விஷயங்கள் இருக்குதுன்னு நான் நம்ப ஆரம்பிச்சு நானா எனக்குள்ள ஒரு சில கேள்விகளை எழுப்பி பதில்களை கொடுத்து அதன் மூலமா எண்ணங்களை உருவாக்கி அதன் மூலமா செயல்பட்டு அந்த செயலுடைய விளைவு என்ன என்ன விரும்ப வச்சுச்சு, என்னையே என்ன விரும்ப வச்சது.
அப்போ நம்மளை நாம விரும்பும் போது மற்றவர்களும் நம்மை விரும்புகிறார்கள். ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் இது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ எல்லாருக்குமே இந்த ஆசை இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். யாராவது நினைப்பாங்களா என்னை வெறுக்கணும், எல்லாரும் என்னை வெறுக்கணும், அதுதான் எனக்கு பிடிக்கும்னு யாராவது சொல்லியிருப்பாங்க? இந்த உலகத்துல பிறந்த எந்த மனுஷனும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா வெறுக்கக்கூடியவர்களா நாம இருக்கக்கூடாது. யாராவது கொஞ்சம் நம்ம கிட்ட சரியா பேசலைன்னா கூட நமக்கு ஒரு விதமான வருத்தம், என்னடா இது இப்படி நம்மளை ஒதுக்குறாங்களே அப்படின்ற தாட்டு எல்லா மனுஷனுக்கும் வரும். ஸோ அந்த இடத்துக்கு நாம தள்ளப்படக்கூடாது. அனைத்து மக்களும் நம்மளை விரும்பணும். அப்போ நாம நம்மளை விரும்பணும். நம்ம செயல்படக்கூடிய விதத்தை வச்சு நம்மளை நாம பாராட்டி நாம நம்மளை விரும்பும் போது அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கே, அது நம்மளை மேலும் மேலும் கொண்டாடும். அப்போ நம்ம இது வரைக்கும் இதை செய்யலையேன்னு ஃபீல் பண்ணோம் இல்லையா, அதனாலதான் நாம நம்மளை வெறுக்கிறோம். இனிமே அது இல்லாம பார்த்துக்கலாமா? அது இல்லாம பார்த்துக்கிட்டா பிரச்சனை தீர்ந்துடுமா? எஸ், பிரச்சனை தீர்ந்துடும். அப்ப எது எதெல்லாம் நீங்க பெண்டிங் வச்சிருக்கீங்களோ அத்தனையும் ஒரு தடவை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க, அதை முடிக்க முயற்சி பண்ணுங்க. இன்னையில இருந்து கணக்கு வச்சுக்கோங்க. இன்னும் 3 வாரத்துல 4 வாரத்துல நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கத்தான் போகுது. உங்களை பத்தி குறைகளை சொல்றதை விட்டுட்டு எது எதெல்லாம் குறைகளாக சொல்லப்பட்டதோ அதையெல்லாம் நிறைகளாக மாற்ற முடியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பதட்டம் வேண்டாம், பயம் வேண்டாம். சாயப்பா என்னைக்கும் உங்க கூட இருக்கார், என்னைக்கும் உங்க கூட இருக்கார். அப்ப இந்த ஆடியோவோட மெயின் நோக்கம் என்ன? உன்னை நீ விரும்பு, விரும்பினால் உலகம் உன்னை விரும்பும். வாக்கு தத்துவம் இதுதான். உன்னை நீ விரும்பினால் உலகம் உன்னை விரும்பும். அவ்வளவுதான். It's very simple. So விரும்புவதற்கு உண்டான வழிகள் என்னன்றது தான் இந்த பதிவில் நாம் சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் வாழ்வதற்கு உண்டான முயற்சிகளை நாம் ஆரம்பிக்கலாம். ஸோ முடிவு நிச்சயமாக பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இனிமேல் அற்புதம் நடக்கலை, அதிசயம் நடக்கலை அப்படின்ற கேள்வியே இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் பதில்கள் தான் இருக்குது.
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் வழியாக ஒரு மெசேஜ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த மெசேஜ், இந்த செய்தி உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சிறப்பான இடத்துக்கு அது அழைச்சிக்கிட்டு போகும். ஸோ இந்த நாளை இப்படி தான் நம்ம கொண்டாடணும். இன்னைக்கு காலையில் இருந்து அடுத்த 3 வாரம் வரைக்கும் இந்த விஷயத்தை தான் நீங்கள் மனசில் பதிக்கணும். என்ன நான் விரும்புகிறேன், என்ன நான் மதிக்கிறேன், நான் முக்கியமான ஒரு ஆள், நான் சாயப்பாவோட குழந்தை, எனக்கு எல்லா தகுதிகளையும் பெறுவேன். இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ தகுதிகள் இல்லைன்றதால தான் நமக்கு இந்த நிலைமை. ஸோ உண்மையையும் ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிட்ட உண்மை வலிக்காமலும் பார்த்துக்கணும், வலிச்சாலும் அதை தகுதியை பெறுவதற்கு உண்டான வழிகளையும் யோசிக்கணும். ஓகே, ஒரு மனுஷனுக்கு 4 அடி விடுதுன்னா அந்த 4 அடியை தாங்கிக்கிறது நல்லது. அப்போதான் 40 அடியில் நம்ம பாய முடியும். ரைட்டா? ஸோ இங்கே சாய்பாவோட குழந்தைங்க எல்லாமே சீரும் சிறுத்தைகள், சீரும் சிறுத்தைகள். யாருமே நொந்து போனவங்க இருக்க முடியாது, நொந்து போனவங்களா இருக்க முடியாது. அப்போ தகுதியை பெறுவேன்னு சொல்லுங்க. தகுதி இருக்கிறத தாண்டி தகுதியை பெறுவேன். அப்ப பெறுவதற்கு உண்டான ஒரு வழி இருக்கிறதால நீங்க பெறுவீர்கள். பெறுவதற்கு உண்டான வழி இல்லைன்னா இந்த ஆடியோவே இல்லை. ஸோ பெறுவதற்கு உண்டான வழிகள் உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்கிறது. ஓகேவா? ஸோ இதை தான் நாம் இன்னைக்கு முழுவதும் சொல்லிக்கிட்டே இருக்கணும், இந்த வாக்கு தத்துவத்தை. ஸோ வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி, ரெண்டாவது இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.